பெடல் பண்ணிட்டு போகிற 3 வீல் சைக்கிள் கார்ட் வந்து நம்ம கிட்ட ஒரு 75,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே கொஞ்சம் அப்கிரேடட் வெர்ஷன் கியர் சைக்கிள் ஒரு 1.25 லட்ச ரூபாயிலேருந்தும் ஒரு ஈவினிங் பிஸ்னஸ்க்கு ஒரு 5,000 per day அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பெடல் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா நம்ம கிட்ட கியர் சைக்கிள் வேரியன்ட் இருக்குது. இட்லிக்காக நம்ம பண்ணி கொடுத்த கார்ட், இதில் வந்து இட்லி சட்னி சாம்பாரோட வந்து அவங்களால சர்வ் பண்ண முடியும். டீ காஃபிக்கான கார்ட்ஸ், இதில் வந்து பர்னர் இருக்குது. ஸோ வந்து டீ காஃபி ப்ரிப்பேர் பண்ணி சர்வ் பண்ணலாம். 15 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களோட evening business 7 to 8 hours பண்ணுறதுக்கு அந்த ஃப்ரீசர் செட்டப்போட நம்ம பண்ணி கொடுக்குறோம். பார்பிக்யூ, மோமோஸ், பானிபூரி சாட்ஸுக்கு உண்டான cart, food trucks, food trailers, kiosks, carts எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இப்போ இந்த ஸ்ட்ரீட் கார்ட்ஸ், அதாவது நம்ம தள்ளு வண்டி இப்போ நம்ம லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறோம். ஒரு மினிமலான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம வந்து ஸ்ட்ரீட்டில் ஆப்ரேட் ஆகிற மாதிரி கார்ட்ஸ், பெடல் பண்ணிட்டு போகிற 3 வீல் சைக்கிள் கார்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரு 75,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே கொஞ்சம் அப்கிரேடட் வெர்ஷன் கியர் சைக்கிள் ஒரு 1.25 லட்ச ரூபாயிலேருந்தும் பேட்டரியில் மோட்டார் வச்சு ஓடுற சைக்கிள் வந்து ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து பண்ணுறோம். இந்த 75,000லேருந்து ஸ்டார்ட் ஆகிற கார்ட்ஸில் எல்லா ஃபெசிலிட்டிஸ், ஒரு கேஷ் ட்ராயர், ஒரு லைட்ஸுக்கான பேட்ரி, ஒரு ஒர்க் டாப், ஒரு ஸ்னீஸ் கார்ட் கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி வந்துடும். இதுக்கு மேலே நம்மளோட மெனுக்கு தேவையான பர்னர்ஸ், ஃப்ரையர்ஸ், பார்பிக்யூ, ஒரு சின்ன தோசைக்கல், இந்த மாதிரி திங்ஸ் ஆட் பண்ணுறோன்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஐஸ்கிரீம் குல்ஃபி சேல் பண்ணணுன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரீசர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு உங்களால் வந்து ஒரு ஈவினிங் பிஸ்னஸ்க்கு ஒரு 5,000 per day அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸாக நீங்கள் தூரமாக பெடல் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கியர் சைக்கிள் வேரியன்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து இல்லை என்னால் பெடல் பண்ண முடியாது, டிரைவ் பண்ணுற மாதிரின்னா நான் மோட்டார் பேட்டரி வச்சு நம்மளோட பேட்டரி சைக்கிள்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு 2 லேக்ஸ்லேருந்து கியர் சைக்கிள் நம்ம ஒரு 1.25 லட்ச ரூபாயிலேருந்து பேஸ் காஸ்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுதான் எங்களோட 3 வகையான ஸ்ட்ரீட் கார்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது இட்லிக்காக நம்ம பண்ணி கொடுத்த கார்ட். இதில் வந்து இட்லி சட்னி சாம்பாரோட வந்து அவங்களால சர்வ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டீ காஃபிக்கான கார்ட்ஸ். இதில் வந்து பர்னர் இருக்குது. ஸோ வந்து டீ காஃபி ப்ரிப்பேர் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது வந்து பானிபூரி சாட்ஸுக்கு உண்டான கார்ட். இதில் வந்து நம்ம கிளாஸ் ஸ்டோரேஜோட பூரி வச்சுக்கிறதுக்கான கிளாஸ் ஸ்டோரேஜோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது நீங்கள் பார்க்குறது வந்து பார்பிக்யூ. ஸோ வந்து உங்களோட சிக்கன் ஃபிஷ் வந்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு வந்து பார்பிக்யூ செட்டப்போட நம்ம சைக்கிள் கார்ட்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஐஸ்கிரீம்ஸ் குல்ஃபீஸ் பண்ணணும்னா இது நம்மளோட ஃப்ரீசர் அட்டாச்மெண்ட்டோட வர சைக்கிள் கார்ட்.
இதில் வந்து உங்களால் வந்து ஃப்ரீசரோட வந்து சில்டாக இருக்கிற மாதிரி ஒரு 15 ஹார்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களோட ஈவினிங் பிஸ்னஸ் 7 to 8 hours பண்ணுறதுக்கு அந்த ஃப்ரீசர் செட்டப்போட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து மோமோஸ்க்கு உண்டான பேர்னர்ஸ் ஃப்ரையரோட பண்ணி கொடுக்குற சைக்கிள் கார்ட். இதெல்லாம் தான் நம்மளோட different varieties of cycle carts. Detail டிஸ்கிரிப்ஷனில் பண்ணுங்கள், என்கொயரிஸ்க்கு கால் பண்ணுங்கள். Thank you.